வணக்கம். பழகுனர் உரிமம், அதாவது LLR apply பண்ணியிருக்கிற, அப்ளை பண்ணணும்னு ஆசைப்படுற நீங்க எல்லாருமே சாலை குறியீடுகள், சிக்னல்கள், சாலை அடையாள குறிகள், அது மட்டும் இல்லாம போக்குவரத்து விதிகளை கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். அப்பதான் அதற்குரிய தேர்வுல சரியா பதிலளிச்சு பழகுனர் உரிமம், அதாவது LLR பெற்று வாகனத்தை சரியா ஓட்ட பழகி வாகனத்தை ஓட்டுவதற்கான டிரைவிங் லைசன்ஸை பெற முடியும். அதற்கான போக்குவரத்து விதிகள் என்னென்னு நம்ம தெரிஞ்சுக்க வேணாமா? அதை தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை கவனமா பாருங்க. சாலையில இது மாதிரி விடுபட்ட வெள்ளைக்கோடுகள் இருந்தா அனுமதி பெற்று வலதுபுறம் வளையலாம், you turn எடுக்கலாம். அதே மாதிரி தேவைப்பட்டா வாகனங்களை முந்தி செல்லலாம். சாலையின் நடுவுல தொடர் வெள்ளைக்கோடுகள் இருந்ததுன்னா வலதுபுறம் வளையக்கூடாது, you turn எடுக்கக்கூடாது, முன்னாடி போற வாகனத்தை முந்தி செல்லக்கூடாது. தொடர் மஞ்சள் கோடு, அதாவது உயிர்கோடு, லைஃப் லைன்னு சொல்லக்கூடிய இந்த மஞ்சள் கோடுகள் இருந்தா கட்டாயமா வலதுபுறம் திரும்பக்கூடாது, கட்டாயமா யூ திருப்பம் செய்யக்கூடாது, அதே போல கட்டாயமா முந்தி செல்லக்கூடாது. மீறினா விபத்து ஏற்படும். அதே போல இரட்டை மஞ்சள் கோடுகள், இந்த மஞ்சள் கோடுகள் தடுப்பு சுவர் போன்றது. இந்த கோடுகள் இருந்தா கட்டாயமா வலதுபுறம் திரும்பக்கூடாது, கட்டாயமா யூ திருப்பம் செய்யக்கூடாது, கட்டாயமா வாகனங்களை முந்தி செல்லக்கூடாது. இந்த மஞ்சள் கோடுகள்ல இருந்து ஒரு அடி இடைவெளி விட்டு தான் வாகனங்களை ஓட்டணும். மீறினா கட்டாயம் விபத்து ஏற்படும். பாதசாரிகள் கடக்கும் இடம், அதாவது ஜீப்ரா கிராசிங். இந்த பகுதிகளில் சாலையை கடக்கிறவங்க நடந்து போகும்போது வாகனங்களை கட்டாயம் நிறுத்தணும். அதே போல இந்த பகுதிகளில் பாதசாரிகளுக்கு தான் முன்னுரிமை. சிவப்பு விளக்கு எரிஞ்சா நில்லுன்னு அர்த்தம். அப்படி சிவப்பு விளக்கு எரியும் போது வாகனத்தை நிறுத்துக்கோட்டுக்கு முன்னாடியே நெரிசல் இல்லாம நிப்பாட்டணும். அதே போல இடதுபுறம் திரும்ப அனுமதி, அதாவது ஃப்ரீ லெஃப்ட் இருக்கக்கூடிய சாலைகள்ல சாலையோட மற்ற பகுதிகள்ல இருந்து வாகனங்கள் வராததையும் அதே போல பாதசாரிகள் வராததையும் உறுதி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இடதுபுறம் திரும்பணும். அடுத்து மஞ்சள் விளக்கு. அப்படி மஞ்சள் விளக்கு பச்சை விளக்கு அப்புறமா எரியும் போது வாகனத்தை நிறுத்துக்கோட்டுக்கு முன்னாடியே நிறுத்த தயாராகணும். ஒருவேளை அப்படி மஞ்சள் விளக்கு எரியும் போது நிறுத்துக்கோட்டை தாண்டி போயிட்டோம்னா உடனடியா கடந்து போயிடணும். பச்சை விளக்கு எரிஞ்சா செல்லுன்னு அர்த்தம். அப்படி பச்சை விளக்கு எரியும் போது மற்ற வாகனங்களையும் பாதசாரிகளையும் கவனிச்சு சீரான இடைவெளியில வாகனத்தை இயக்கணும். விட்டு விட்டு எரியும் மஞ்சள் விளக்கு. சாலையில வாகனத்துல போகும்போது மஞ்சள் விளக்கு விட்டு விட்டு எரிஞ்சதுன்னா குறுகிய சாலை சந்திப்பு இருக்கு, எனவே வாகனத்தோட வேகத்தை குறைச்சு கவனமா அந்த சந்திப்பை கடக்கணும்னு அர்த்தம். விட்டு விட்டு எரியும் சிவப்பு விளக்கு. குறுகிய சாலையிலிருந்து பிரதான சாலைக்கு நம்ம வாகனத்துல வரும்போது இந்த சிவப்பு விளக்கு விட்டு விட்டு எரிஞ்சதுன்னா ரொம்ப ஜாக்கிரதையா அந்த சாலைக்குள்ள நுழையணும்னு அர்த்தம். வாகனத்தை வலதுபுறம் கொண்டு வர்றதுக்கும் வலதுபுறம் திரும்புறதுக்கும் இந்த கை சைகையையும் வலதுபுற இண்டிகேட்டரையும் பயன்படுத்தணும். வாகனத்தை இடதுபுறம் கொண்டு வர்றதுக்கும் இடதுபுறம் திருப்புறதுக்கும் இந்த கை சைகையையும் இடதுபுற இண்டிகேட்டரையும் பயன்படுத்தணும். என்னுடைய வாகனத்தோட வேகத்தை குறைக்க முயல்கிறேன்னு சொல்றதுக்கு இந்த கை சைகையை பயன்படுத்தணும். நான் வாகனத்தை நிறுத்த போறேன்னு சொல்றதுக்கு இந்த கை சைகையை பயன்படுத்தணும். நமக்கு பின்னால் வரக்கூடிய வாகனத்தை முந்த அனுமதிப்பதற்கு இந்த கை சைகையை பயன்படுத்தணும்.
இதுவரைக்கும் சாலையில வாகனத்தை ஓட்டும் போது பின்பற்றப்பட வேண்டிய போக்குவரத்து விதிமுறைகளை பத்தி பார்த்தோம். இனி சாலையில அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய போக்குவரத்து சின்னங்களை பத்தி பார்க்கலாம். அந்த சின்னங்கள் மூன்று வகைப்படும். சிவப்பு நிற முக்கோண வடிவத்தில் இருந்தா அவை எச்சரிக்கை சின்னங்கள். இதே சிவப்பு நிற வட்ட வடிவத்தில் இருந்தா அவை கட்டாய சின்னங்கள். செவ்வக வடிவத்தில் இருந்தா அவை தகவல் சின்னங்கள். முதல்ல எச்சரிக்கை சின்னங்களை பத்தி பார்ப்போம்.
சாலை வலதுபுறம் வளைந்து செல்கிறது. சாலை இடதுபுறம் வளைந்து செல்கிறது. வலதுபுற கொண்டை ஊசி வளைவு, இடதுபுற கொண்டை ஊசி வளைவு, வலது தலைகீழ் வளைவு, இடது தலைகீழ் வளைவு. குறுக்குச் சாலைகள். வலதுபுறம் கிளைச்சாலை, இடதுபுறம் கிளைச்சாலை. டி சந்திப்பு, எதிரெதிரே சந்திப்புச் சாலைகள். ஒய் சந்திப்பு, முன்னால் பிரதான சாலை குறுக்கிடுகிறது. போக்குவரத்து வட்டச் சுற்று, வழுக்குச் சாலை, தளர்ந்த சாலை, சைக்கிள் குறுக்கீடு, பாதசாரிகள் குறுக்கீடு, பள்ளிக்கூடங்கள், கால்நடைகள் கவனம், ஆட்கள் வேலை செய்கிறார்கள். பாறைகள் உருளலாம். மேல் நோக்கி சரிவாகச் செல்லும் சாலை, கீழ் நோக்கி சரிவாகச் செல்லும் சாலை, இடைவெளி உள்ள மீடியன். குறுகிய பாலம், முன்னால் குறுகிய சாலை, முன்னால் அகன்ற சாலை, ஆபத்தான பள்ளம், கரடு முரடான சாலை, சோதனைச் சாவடி, தோணித்துறை. 200 மீட்டர் தூரத்தில் பாதுகாக்கப்படாத ரயில் பாதை. 50இலிருந்து 100 மீட்டர் தூரத்தில் பாதுகாக்கப்படாத ரயில் பாதை. 200 மீட்டர் தூரத்தில் பாதுகாக்கப்பட்ட ரயில் பாதை. 50இலிருந்து 100 மீட்டர் தூரத்தில் பாதுகாக்கப்பட்ட ரயில் பாதை.
அடுத்ததா உங்களுக்கு சொல்ல போறது தகவல் சின்னங்களை பத்தி.
பொது தொலைபேசி, பெட்ரோல் பங்க், மருத்துவ வசதி, முதல் உதவி கம்பம், உணவு விடுதி, சிற்றுண்டி விடுதி, ஓய்வகம். சாலை முடிகிறது. திசை காட்டும் பக்கம் வாகனத்தை நிறுத்தி வைக்கலாம். இரு திசைகளிலும் வாகனத்தை நிறுத்தி வைக்கலாம். மோட்டார் சைக்கிளை நிறுத்தி வைக்கலாம். சைக்கிளை நிறுத்தி வைக்கலாம். வாடகை காரை நிறுத்தி வைக்கலாம். ஆட்டோவை நிறுத்தி வைக்கலாம். சைக்கிள் ரிக்ஷாவை நிறுத்தி வைக்கலாம்.
அடுத்து சாலையில வாகனத்துல போகும்போது அனைவரும் கடைபிடிக்க வேண்டிய கட்டாய சின்னங்கள் குறித்து பார்க்கலாம்.
நிற்கவும், வழி இல்லை, ஒரு வழிப்பாதை. இரு வழிகளிலும் செல்ல தடை. அனைத்து மோட்டார் வாகனங்களுக்கும் தடை. லாரிகளுக்கு தடை. வலதுபுறம் திரும்ப தடை. இடதுபுறம் திரும்ப தடை. யூ திருப்பம் செய்ய தடை. முந்திச் செல்ல தடை. ஹார்ன் ஒலிக்க தடை. வாகனங்களை நிறுத்தி வைக்க தடை. வழி கொடுக்கவும். மாட்டு வண்டி மற்றும் கைவண்டி செல்ல தடை. மாட்டு வண்டிகள் செல்ல தடை. குதிரை வண்டிகளுக்கு தடை. கை வண்டிகளுக்கு தடை. சைக்கிள்களுக்கு தடை. பாதசாரிகளுக்கு தடை. கட்டுப்பாடு முடிவு. ஓடும் வாகனங்கள் நிற்க, நிறுத்தி வைக்க தடை. வேக வரம்பு, அகல வரம்பு.
உயர வரம்பு, நீள வரம்பு, எடை வரம்பு, அச்சு எடை வரம்பு. கண்டிப்பாக இடதுபுறம் திரும்பவும். கண்டிப்பாக வலதுபுறம் திரும்பவும். கண்டிப்பாக நேராகச் செல்லவும். கண்டிப்பாக முன் சென்று வலதுபுறம் திரும்பவும். கண்டிப்பாக முன் சென்று இடதுபுறம் திரும்பவும். கண்டிப்பாக நேராக அல்லது வலதுபுறம் திரும்பவும். கண்டிப்பாக நேராக அல்லது இடதுபுறம் திரும்பவும். கண்டிப்பாக இடதுபுறம் செல்லவும். கண்டிப்பாக ஹார்ன் உபயோகிக்கவும். பஸ் நிறுத்தம்.
சொந்த வாகனங்களை ஓட்டக்கூடிய ஓட்டுநர் தன்னுடைய ஓட்டுநர் உரிமம், வாகன பதிவு சான்று, மாசு கட்டுப்பாட்டு சான்று, வாகன காப்பீட்டு சான்று இதெல்லாத்தையும் அசலா காண்பிக்கலாம் இல்லையா? டிஜிலாக்கர் ஆப் மூலமாகவோ அல்லது எம் பரிவாகன் ஆப் மூலமாகவோ காண்பிக்கலாம். முதல்ல எந்த வாகனத்தை இயக்குபவரா இருந்தாலும் சட்ட ரீதியான சுய பாதுகாப்பை செஞ்சுக்கணும். கார்ல பயணிக்கும் போது வாகன ஓட்டுநர் மட்டும் இல்லாம காருக்குள்ள இருக்கிற எல்லாருமே கட்டாயம் சீட் பெல்ட் அணிஞ்சிருக்கணும். சிறுவர்களுக்கும் வயசானவங்களுக்கும் இது பொருந்தும். இது போல எந்த ஒரு ஓட்டுநரும் வாகனத்தோட பார்க் லைட்டை ஒளிர விட்டபடி வாகனத்தை ஓட்டக்கூடாது. சாலையில வாகனத்தை ஓட்டும் போது யாருக்கும் இடையூறு ஏற்படுத்துற வகையிலயோ பயமுறுத்துற வகையிலயோ வாகனத்தை ஓட்டக்கூடாது. அதே போல வாகனத்தை பின்னோக்கி செலுத்தும் போது தங்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தாத வகையில அல்லது பாதுகாப்பு குறைபாடா இருக்கிற வகையில இடைஞ்சல் ஏற்படுத்தாத வகையில வாகனத்தை ஓட்டணும். வாகன பதிவெண் பலகை, அதாவது உங்க ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் போர்டு இல்லாம எந்த ஒரு வாகனத்தையும் சாலையில ஓட்டக்கூடாது. அப்படி இருக்கக்கூடிய இந்த பலகையில எந்த ஒரு எழுத்துக்களோ படங்களோ சின்னங்களோ இருக்கக்கூடாது. இந்த நம்பர்ஸ் எல்லாம் நல்லா தெளிவா தெரியற மாதிரி இருக்கணும். வாகன ஓட்டுநர் முழுமையான உடல் தகுதி, இயல்பான மனநிலையோட எந்தவித கவனச்சிதறல்களுக்கும் இடமளிக்காம முழுமையான கவனத்தோட எச்சரிக்கையுடனும் வாகனத்தை ஓட்டணும். இது போன்ற சரக்கு வாகனங்கள்ல ஓட்டுநர் இருக்கைக்கு பக்கத்துல அனுமதிக்கப்பட்ட எண்ணிக்கைக்கு மேல யாரும் உட்கார்ந்துட்டு போகக்கூடாது. நீங்க வாகனத்துல பயணிக்கும் போது ஏதாவது பழுது ஏற்பட்டா வாகனத்தோட அவசர கால விளக்குகளை ஒளிர விடணும். போக்குவரத்து வாகனங்களை ஓட்டக்கூடிய ஓட்டுநர் தன்னுடைய ஓட்டுநர் உரிமம், வாகன பதிவு சான்று, மாசு கட்டுப்பாட்டு சான்று, வாகன காப்பீட்டு சான்று, அனுமதி சான்று, தகுதி சான்றையும் மோட்டார் வாகன வரி சான்றையும் அசலாக காண்பிக்கலாம். அல்லது எம் பரிவாகன் ஆப் மூலமாகவோ டிஜிலாக்கர் மூலமாகவோ காண்பிக்கலாம். மோட்டார் சைக்கிள்ல போறவங்க கட்டாயம் தரமான ஹெல்மெட் அணியணும். பின்னாடி யாராவது உட்கார்ந்துட்டு வந்தாங்கன்னா அவங்களும் கட்டாயம் ஹெல்மெட் அணியணும். இந்த ஹெல்மெட் அணியும் போது லூசா அணியாம கரெக்டா அணிஞ்சு கழுத்து பட்டைய டைட்டா போடணும். கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம ஹெல்மெட் போடாம செல்போன் பேசிட்டு வராரு பாருங்க. நிறுத்துங்க சார், செல்போன் பேசாதீங்க, ஹெல்மெட்டை கரெக்டா போடுங்க. எந்த ஒரு ஓட்டுநரும் எந்த ஒரு தொலைத்தொடர்பு சாதனத்தையும் குறிப்பா இந்த மாதிரி செல்போன் பேசிக்கிட்டே வாகனங்களை ஓட்டுறதை தவிர்க்கணும். வேகத்தடைகள்ல மெதுவாகவும் முடிந்த அளவுக்கு புதிய சாலைகள்ல சாலையோட இடதுபுறமாகவும் வாகனத்தை ஓட்டுங்க. அடடா, பார்த்து வரக்கூடாதா? ஒன்றும் ஆகலல்ல, ஓகே தானே?
இந்த மாதிரி விபத்து ஏற்பட்டுச்சுன்னா உடனடியா மருத்துவ உதவியை கொடுத்து காவல்துறையை அழைக்கணும். அது மட்டும் இல்லாம முடிஞ்சா வாகனத்தை ஓரமா நிப்பாட்டணும். விபத்து நடந்த இடத்தையும் வாகனத்தையும் ஒரு போட்டோ எடுத்துக்கோங்க. சாலையில இருசக்கர வாகனங்கள் பழுதாய் நின்னுடுச்சுன்னா டோ பண்ணிட்டு போகக்கூடாது. அதே போல இழுத்து செல்லக்கூடிய 4 சக்கர வாகனங்களுக்கு இடையேயான இடைவெளி 5 மீட்டருக்கும் மிகாமல் இருக்கணும். கொஞ்சம் நிறுத்துங்க. இந்த மாதிரி இருசக்கர வாகனத்துல பயணிக்கிறவங்க அளவுக்கு அதிகமான உயரத்திலேயோ பக்கவாட்டிலேயோ முன்புறமாகவோ பின்புறமாகவோ இந்த மாதிரி நீட்டிட்டு இருக்கிற மாதிரி பொருட்களை கொண்டு போகக்கூடாது. இதே சரக்கு வாகனமா இருந்தா ஆர்சி புக்ல குறிப்பிட்ட அளவுக்கு அதிகமான எண்ணிக்கையிலேயோ அதிகமான உயரத்திலேயோ அதிகமான எடையிலேயோ பொருட்களை கொண்டு போகக்கூடாது. பாதசாரிகள், அதாவது சாலையில நடந்து போறவங்க, சைக்கிள் ஓட்டுறவங்க, குழந்தைங்க, வயசானவங்க, குறிப்பா மாற்றுத்திறனாளிகள், இவங்க மேல அதிக அக்கறையோடையும் ரொம்ப எச்சரிக்கையோடையும் வாகனத்தை ஓட்டணும். எந்த ஒரு ஓட்டுநரும் இந்த மாதிரி தேவையில்லாம ஒலி எழுப்பக்கூடாது. குறிப்பா குடியிருப்பு பகுதிகள், மருத்துவமனைகள், பள்ளிக்கூடங்கள், நீதிமன்றங்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் ஒலி எழுப்புறதை தவிர்க்கணும். ஒன்றுக்கும் மேற்பட்ட சாலைகள் இருக்கக்கூடிய இடங்கள்ல இடதுபுறம் திரும்பணும்னா இடதுபுறம் அம்புக்குறி இருக்கக்கூடிய சாலைக்கு வந்துதான் திரும்பணும். இரண்டு சாலைகள் சந்திக்கக்கூடிய இடங்கள்ல பிரதான சாலையில் வரக்கூடிய வாகனங்களுக்கு தான் முன்னுரிமை. ஒரே மாதிரியா இரண்டு சாலைகள் இருக்கக்கூடிய இடங்கள்ல இடதுபுறம் வரும் வாகனங்களுக்கு தான் முன்னுரிமை.
போக்குவரத்து காவலர் அல்லது விளக்கு சின்னங்கள், அதாவது சிக்னல்கள் இல்லாத சாலை சந்திப்புகளில் வலப்புறம் இருந்து வரும் வாகனங்களுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும். மாநில அரசால் அமர்த்தப்பட்ட மருத்துவ ஊர்தி, தீயணைப்பு வாகனம், காவல்துறை வாகனம் போன்ற அவசர பணிக்கான வாகனங்களின் ஓட்டுநர்கள் சுழல் விளக்கு ஒளியுடன் சைரனை ஒலிக்கச் செய்து வாகனத்தை ஓட்ட வேண்டும். அத்தகைய சுழல் விளக்கு மற்றும் சைரன் பொருத்தப்பட்ட வாகனங்களுக்கு பிற வாகனங்கள் முன்னுரிமை அளிக்க வேண்டும். முன் செல்லும் வாகனத்திற்கும் நமது வாகனத்திற்கும் இடையில் போதுமான தொலைவு இடைவெளி இருக்க வேண்டும். முன் செல்லும் வாகனம் திடீரென வேகத்தை குறைத்தாலோ நிறுத்தினாலோ நமது வாகனத்தை பாதுகாப்பாக நிறுத்தும் அளவிற்கு இடைவெளி இருக்க வேண்டும். மழை, பனி, புயல் போன்ற தீவிர நிலையில் அதிக அளவிலான இடைவெளி ஏற்படுத்தி ஓட்ட வேண்டும். பாதுகாப்பில்லாத ரயில் பாதைகளை கடக்கும்போது ஓட்டுநர் தனது வாகனத்தை நிறுத்தி தானோ அல்லது வேறு நபரோ ரயில் பாதையின் அருகில் சென்று இருபுறமும் ரயில் வரவில்லை என்பதை உறுதி செய்த பின்னரே ரயில் பாதையை கடக்க வேண்டும். பாதுகாப்பான ரயில் பாதைகளை கடக்கும்போது கேட் மூடும் போதும் மூடிய பின்னும் எந்த வாகனமும் கடந்து செல்லக்கூடாது.
அடிப்படை சாலை விதிகள் மற்றும் போக்குவரத்து சிக்னல்களை சரியா புரிஞ்சுக்கிட்டு மது அருந்தாம, இருசக்கர வாகனமா இருந்தா ஹெல்மெட் போட்டுக்கிட்டு, காரா இருந்தா கண்டிப்பா சீட் பெல்ட் போட்டுக்கிட்டு, மொபைல் போன்ல பேசாம விழிப்புணர்வோட வாகனத்தை இயக்கினாலே 100% விபத்துக்களை நம்ம தவிர்த்திடலாம். சாலை விதிகளை மதிப்போம், விபத்தில்லா தமிழகத்தை உருவாக்குவோம். LLR apply பண்ணியிருக்கிறவங்க எல்லாருக்குமே தமிழ்நாடு அரசின் போக்குவரத்து மற்றும் சாலை பாதுகாப்பு ஆணையரகத்துடைய வாழ்த்துக்கள்.
வெளியீடு தமிழ்நாடு அரசின் போக்குவரத்து மற்றும் சாலை பாதுகாப்பு ஆணையரகம்.